Panaiyur to Parandur, அந்த கூத்து பெரிய கூத்தா இருக்கு. இப்பயே கட்சி பதவிக்கு காசு கேட்குறாங்களாம். கட்சி பதவியை காசு வாங்கிக்கிட்டு பதவிக்கு வர்றவன் இவன் நாட்டில் பொறுப்பு கொடுத்தா என்ன ஆவான்னு இன்னும் கட்சியே உருப்படியா தொடங்கல. பொதுச் செயலாளர் பார்த்தா வீட்டு திண்ணையில படுத்து கிடக்கிறாரு, அவர் தான் பொதுச் செயலாளர். உங்க கொள்கையை ஒரு அரை மணி நேரம் பேசியானா, அதாவது எங்களுடைய கொள்கையை தலைவர் பேசுவார், பொதுச் செயலாளர் தலைவர் பேசுவார், கொள்கை பொறுப்பு செயலாளர்னு ஒரு அம்மா நிற்கிது, வடை தின்னுகிட்டு இருக்குது எங்க மாநாட்டில். அப்படி ஒரு கட்சி பனையூரிலிருந்து பரந்தூருக்கு வந்து அந்த பரந்தூரில் இருக்கிற போராட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறேன் என்று சொல்லிட்டு போராட்ட மக்கள் பூரா ஒரு மண்டபத்தில் உட்காந்துருக்காங்க. ஒரு வேன்ல நின்று பேசிட்டு இந்த சினிமாவில் காட்டுவாங்க பார்த்தீங்களா, ஏழைகள் குடிசை ஒரு 1000 குடிசை இருக்கும், புல்டோசர் வச்சுக்கிட்டு ஒரு 10 எந்திரம் அப்படியே வரும் குடிசைக்கு பக்கத்தில். உடனே அந்த ஏழைகள்லாம், ஐயா எங்கள் வீட்டை இடிக்க வர்றாங்க ஐயா, வாழ்நாள் முழுவதும் இங்கே ஐயா வாழ்ந்துட்டு இருக்கான், என் வயக்காடு போகுதியா, என் கண்ணுக்குட்டி போகுதியான்னு அழுவான். அவர் உடனே புல்டோசர் அப்படியே நெருங்கி போயிட்டே இருக்கான். அந்த நேரத்தில் வந்து மக்கள் தடுக்க வருவாங்க. உடனே ஒரு அரசியல்வாதிகிட்ட ஃபோன் பண்ணுவார் அவர், நான் இருக்கேன் இடிய குடிசைய. கதாநாயகன் ஒரு பைக்கில், ஓட்ட பைக்கில் 50 கிலோமீட்டர் தாண்டி வந்துக்கிட்டு இருப்பார். அப்படி புல்டோசரை காட்டுவேன், குடிசையை காட்டுவேன், புல்டோசரை காட்டுவேன், குடிசையை காட்டுவேன். அந்த நேரத்தில் கதாநாயகன் வர்ற பைக்குக்கு இடையில ஆயிலை ஊற்றி விடுவாங்க அப்படின்னு தப்பிச்சு ஒரு வீல் கலண்டுரும். ஒரு வீல்லே வருவார். எங்க ஒரு வீல்லே இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு 40 பேர் சுடுவான். எல்லா குண்டையும் ஒரு குண்டு வரும், கையில் பிடிச்சி அப்படி தூக்கி போட்டு வருவார். அதெல்லாம் தூக்கி போடலாம், அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. வந்து அந்த புல்டோசருக்கும் இதுக்கு இடையில அப்படி வந்து நிற்பார் அப்படின்னு ஒரு 1000 பேர்த்த அடிப்பார், குடிசையெல்லாம் மீட்டு கொடுப்பாரு. உடனே அவருக்கும் கதாநாயகிக்கும் கல்யாணம் ஆகும். தம்பி, இது சினிமாவில் வேணா சாத்தியமாகுமே ஒழிய வாழ்க்கையில் இது நடக்காது ராஜா. வேனில் வந்து நீ வாட்டுக்கு மீட்டிங் போட்டுட்டு ஏமாத்திட்டு போகலான்னு நினைக்காத. பரந்தூர் மக்கள் வாழ்வியலோடு தொடர்ந்து அந்த வாழ்வியல் ஆதாரம் அவர்களிடம் பாதிக்கப்படக்கூடாது என்று ஒவ்வொரு நிமிடமும் கவனித்துக் கொண்டிருப்பவர் எங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னு ஒரு IAS அதிகாரி தலைமையில் கமிட்டியை போட்டு அந்த நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நிலத்தை அவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்காம அவர்களை வேற இடத்துல எங்க குடியிருக்க வைக்கலாம்ங்கிற பேச்சுவார்த்தை 910 நாட்களாக நடந்து கொண்டிருக்குது. ஒரு சின்ன பையன் பேசின வீடியோவை பார்த்துட்டு நான் வந்து பாதுகாக்க வந்திருக்கிறேன், என்னைக்கும் உங்களுடன் தான் நிற்பேன். இறங்கவே இல்லையா, அப்புறம் எங்க நிற்கிறது?
வேன்லேயே நின்றுட்டு ஓடிட்டீங்களே, போராட்டக்காரர்களை பார்க்கவே இல்லை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் எடப்பாடியார், இன்னொருத்தர் பனையூரார். அவருக்கு நான் வச்சிருக்க பேர் பனையூரார், எடப்பாடியார், இன்னொருத்தர் ஆட்டுக்குட்டியார். இந்த 3 பேர்த்தோட தான் இன்னைக்கு நம்ம தலைவர் அரசியல் செய்து கொண்டிருக்க வேண்டிய நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சூழ்நிலையில் உலக தமிழர்களையும் உலக தமிழ் மொழியையும் பாதுகாக்க இன்று பாதுகாப்பு அரணாக இருப்பவர் நமது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பன்னாட்டு புத்தக கண்காட்சி நடந்தது. 64 நாடுகளிலிருந்து பதிப்பாளர்களும் எழுத்தாளர்களும் நம்ம வேர்ல்டு ட்ரேட் சென்டர் உலக வர்த்தக மையத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ தலைவர் மேடையில் உட்கார்ந்துருக்கிறப்ப ஒரு ரஷ்யாக்காரர் மேடையில் வந்து அழகாக தமிழில் பேசினார். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம் அப்படின்ட்டு திருக்குறளை தமிழில் அழகாக சொல்கிறார் அந்த ரஷ்யாக்காரர். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அந்த இரு இட்டு உட்பட கரெக்டாக சொல்லிட்டு அதை ராகத்தில் வேற பாடினார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னாரு. முதலமைச்சர் கை தட்டிட்டார். அதுக்கு அர்த்தம் வேற சொன்னார். உண்மையிலே அவர் கற்க கசடர அந்த திருக்குறளை சொல்லும்போது நான் யாரை நினச்சேன்னா நம்ம ஒன்றிய பிரதமர் ஐயா நரேந்திர மோடியை தான் நினச்சேன். அவரும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு மேடையிலையும் திருக்குறள் சொல்வார். அவர் சொல்கிறப்ப பார்க்கணுமே, திருவள்ளுவர் கண்ணீர் விட்டு கதறிடுவார். அக்ரா முதுலா எல்தெல்லாம் ஆதி பக்பான் முத்துட்டு உழுக்கு அப்படின்னார். நம்ம ஆளு என்னடா ஐயா வேற மொழியில பேசிட்டு தமிழ்ரா ஐயா வாசிக்கிறாரா. விவசாயிகளுடைய மாநாட்டில் போய் புல்லு துண்டு பால்பார் பால்பார் மற்றுபார் தொல்துண்டு பின்சல் பார். அவர் உலகம் முழுதும் திருக்குறளை கொண்டு போறேன்ட்டு நம்மள்கிட்ட டுபாக்கூர் விட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் உலகம் முழுதும் திருக்குறளை நாங்கள் கொண்டு போய்க்கிறோம் ஐயா, நீங்கள் எங்கள் கல்வியில் தலையிடாமல் மாநிலத்தில் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்து ஹிந்தியை திணிக்காமல் எங்கள் கல்வி உரிமையை நாங்களே பெறுவதற்கு நீங்க சொன்னீங்கன்னா திருக்குறளை நாங்களே உலகம் முழுவதும் கொண்டு போயிடுவோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களிலும் துணைவேந்தர் இல்லாமல், அந்த துணைவேந்தர் இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் இன்று அனாதையாக நிராதரவாக இருக்கிறது. அதற்கு காரணம் மத்திய அரசில் இங்கு இருக்கக்கூடிய அந்த ஆளுநர் அவர்கள் தான். நம்ம தலைவர் தான் சொன்னார், இவ்வளவு நாள் ஆளுநரை மாத்துங்க மாத்துங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். எங்கள் தலைவர் இப்போ புதுசாக அருமையான ட்ரெண்ட் எடுத்துட்டார். இந்த ஆளுநரை மாற்றாதீங்க, அவர் இங்கேயே இருக்கட்டும். அவர் ஒன்னொன்று எதிர்த்து பேச பேசத்தான் நம்ம தமிழ் மொழி வளர்ந்துக்கிட்டே இருக்கு. திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கு அவர் காவி ட்ரெஸ் போட்டோன்னா உடனே நமக்கு என்ன வருதுன்னா, திருவள்ளுவர் மதத்திற்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லி அந்த 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் மீது இன்னும் நமக்கு பாசமும் பற்றும் அதிகமாகிறதுக்கு காரணமே ஆளுநர் RN Ravi தான். இன்னொன்று வேற சொன்னார் தலைவர், திரும்ப அடுத்த சட்டமன்றத்துக்கும் நீங்கள் வாங்க, நாங்கள் ஆளுநர் உரை எழுதி கொடுக்குறோம், நீங்கள் வாசிக்காமல் வெளியே போங்க. தேசிய கீதம் பாடினா நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க பள்ளிக்கூடத்தில்? அட்டென்ஷனில் நிற்கணும். தேசிய கீதம் ஜனகன் அப்படி நிற்பான். ஆனால் உலகத்திலே தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு ஓடின ஒருத்தர் யாருன்னா நம்ம ஆளுநர் தான். தேசிய கீதத்துக்கு நிற்கணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவருக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. தேசிய கீதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஓடணும்னு. இது வந்து இதுக்கு பேர் தேசப்பற்றா? இப்படிப்பட்டவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு எங்கள் தலைவர் இன்று தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் செய்து கொண்டிருக்கக்கூடிய சாதனைகள் என்னன்னா, அன்னைக்கு நடந்த அந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் கிட்டத்தட்ட 1700 மொழிகளில் தமிழ் மொழியிலிருந்து மற்ற மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பாகின்ற புத்தகங்கள், மற்ற மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பாகின்ற புத்தகங்கள் 1700 ஒப்பந்தங்களை என் தலைவர் கையெழுத்திட்டு பன்னாட்டு புத்தக கண்காட்சியில 1700 ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டிருக்கார். 30 மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்டிருக்கார். அந்த 30 மொழிபெயர்ப்பு நூல்களில் எது முக்கியமான நூல்னா, மருத்துவ கல்வியில அனாட்டமி, உடற்கூறியல். அந்த உடற்கூறியலை வந்து ஆங்கிலத்தில் தவிர வேற எதுலையும் படிக்க முடியாது அப்படிங்கிற நிலையை மாற்றி அந்த அனாட்டமி என்ற புத்தகத்தை தமிழிலே மொழிபெயர்த்து இன்று மெடிக்கல் கல்லூரியில் இருக்க மாணவர்கள் தமிழில் உடற்கூறியலை படிக்கிறார்கள் என்று சொன்னால், முத்தமிழறிஞர் கலைஞர் மொழிபெயர்ப்பு திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கி தாய்மொழியில் உயர்கல்வியை கொண்டு செல்கின்ற அந்த சாதனை படைத்தவர் நம் தலைவர். அதைவிட பெரியது, திசைதோறும் திராவிடம்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கி பெரியாருடைய சிந்தனைகள் 21 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் இன்று கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. பெரியாருடைய சிந்தனைகள் 21 மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பெரியாரை யார் யாரெல்லாம் தூற்றுகிறார்களோ தூற்ற தூற்றத்தான் அந்த பெரியாரின் சிந்தனை மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பெரியாருடைய சிலைக்கு திடீர்னு எங்க திண்டுக்கல்ல ஒருத்தன் விபூதி அடிச்சு விடுவான், திடீர்னு அவருக்கு மஞ்சளை மூஞ்சில பூசி விடுவாங்க. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு காவி இது சால்வையை போட்டு விட்டுருந்தான். அவனை போலீஸ் கைது பண்ணிட்டு அந்த 3 பேரையும் கைது பண்ணாங்க. கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருந்தா அந்த 3 பேரையும் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, இவர்கள் மூவரும் மனநோய் பாதிக்கப்பட்டவர்கள். பெரியாரை யாரெல்லாம் சீண்டுகிறார்களோ அவர்களெல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள்னு நான் சொல்லலை, போலீஸில் பிடிச்ச அந்த 3 பேருமே மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். அதனால தந்தை பெரியார் அவர்கள் போராடிய அந்த தமிழ் போராட்டம், தமிழ் மொழியை காக்குகின்ற போராட்டம், அடுத்து பேரறிஞர் அண்ணா தொடங்கி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அதை வழிநடத்தி இன்று நமது தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக அதை செயல்படுத்தி, நாளை இந்த தமிழுக்கு ஒரு சோதனை வந்தாலும் அதை பாதுகாக்கின்ற ஒரு படை வீரராக எங்கள் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அடுத்த படை வீரராக இன்று தயாராகி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி, எக்காரணத்தை முன்னிட்டும் ஹிந்தி என்ற அந்த பேய் தமிழ் மொழியினுடைய சிறப்பையோ தமிழ் மொழியினுடைய வளர்ச்சியையோ அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது என்று சொல்லி, ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொல்வதை விட ஹிந்தி ஒழிக என்ற அந்த கோஷத்தை நிறுத்திவிட்டு தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று சொல்லிக் கொண்டிருந்தாலே ஹிந்தி ஆட்டோமேட்டிக்கா நம்ம தமிழகத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படும் என்று சொல்லி, இந்த அருமையான நேரத்தில் கடைசி நேரத்தில் வந்து இவ்வளவு நேரம் நான் பேசுறதுக்கு இந்த கூட்டம் அமர்ந்திருந்த உண்மையான என்னுடைய ரசிகர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, நீங்கள் இருக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழையும் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. தமிழ் மேலும் மேலும் வளரும். திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும். எங்கள் தளபதி தான் சென்னை கோட்டை கொத்தளத்தில் 2026 ஆகஸ்ட் 15 கொடியேற்றுவார் கொடியேற்றுவார் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மொழிப்போர் தியாகிகள் தின வாழ்த்துக்களை சொல்லி, அவர்களுடைய தியாகம் என்றும் வீண் போகாது வீண் போகாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.